வாழ்த்துக்கள். இப்போ ஒரு சின்ன காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். பிரசங்கியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் ஒரு முன்பகுதியில் ஒரு வசனம் சொல்லுது, விருந்து சந்தோஷத்துக்கென்று செய்யப்படும். நமக்கு எல்லாம் தெரியும், விருந்துன்னா தெரியும் இல்லையா? திருமண வீட்டில், இன்னும் பல ஃபங்க்ஷன் வீட்டில், வீடு பிரதிஷ்டையில், இன்னும் பல காரியத்துலேயும் மக்கள் வந்து ஒரு சந்தோஷம் வந்துட்டு அவங்களுக்கு, இல்லை நம்ம குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் நடந்துட்டு அதனால் நடக்குது, அதனால் ஒரு நல்ல ஒரு விருந்து பண்ணணும், நம்ம சொந்தக்காரங்கள்லாம் கூப்பிட்டு, தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு, பழகுனவங்களை கூப்பிட்டு, நண்பர்களை கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி விருந்து பண்ணுவாங்க இல்லையா? இப்போ நிறைய பத்திரிகைகள் அடிப்பாங்க, விருந்து உபசரணை அப்படி அடிப்பாங்கல்ல. இந்த இடத்துல நடக்கும், இந்த மண்டபத்தில் நடக்கும், இந்த பகுதியில் நடக்கும் அப்படின்னு சொல்லி, இந்த ஊரில் நடக்கும் அப்படின்னு சொல்லி எழுதுவாங்கள்ல. இது இன்விடேஷன் அடிச்செல்லாம் கொடுப்போம்ல. இந்த மாதிரி விருந்துங்கிறது ஒரு சந்தோஷமான ஒரு காரியம்தான். அது எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான். ஆமாம், என்னதான் நம்ம எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு கல்யாணத்தை நடத்தினா கூட, ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா கூட, ஒரு விழாவை நடத்தினா கூட, அதில் சாப்பாடு சரியில்லைன்னு வைங்க, சாப்பாடு நிறைவாக இல்லைன்னு வைங்க, இல்லை குறைஞ்சி போச்சுன்னு வைங்க, இல்லை சாப்பாடு ஒரு திருப்தியாக இல்லைன்னு வைங்க, ருசியுள்ள பதார்த்தமாக இல்லைன்னு வைங்க, சப்புன்னு போயிடும் இல்லையா? எல்லாருக்கும் சந்தோஷமே போயிடும். எவ்வளோதான் நம்ம எத்தனை கோடி எத்தனை லட்சம் செலவு பண்ணி ஃபங்க்ஷன் நடத்தினாலும் முடிவு வந்து அந்த விருந்து தானே. அது எல்லாருக்கும் புரியும் இல்லைங்களா? ஆனால் அந்த விருந்தில் நான் பல வருஷமாக பார்க்குறேன். இந்த வருஷத்தை விட்டுருங்க, நான் கடந்த 10 ஆண்டுகளாக, 10-12 ஆண்டுகளாக நான் அந்த காரியத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த விருந்து சந்தோஷமான காரியம்தான். அதுக்காக தான் அந்த வீட்டுக்காரங்க, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க, அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவங்க சந்தோஷமாக அதை ஆயத்தப்படுத்தியிருக்காங்க, ஆயத்தம் பண்ணியிருக்காங்க. ஆனால் விருந்து சாப்பிட போகிற நாம சில நேரத்தில் என்ன செய்கிறோன்னா ரொம்ப டயத்தை ஆக்கிடுறோம். இப்போது ஒரு அந்த விருந்துக்கு ஒரு 1000 பேரையோ 2000 பேரையோ அவங்க கூப்பிட்ருக்காங்கன்னா, அவ்வளோ பேரையும் அந்த குடும்பத்துக்காரங்க, அந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்க, அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவங்க அவ்வளோ பேருக்கும் விருந்து உபசரணை பண்ணி சந்தோஷமாக வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கணும். அது முக்கியம் தானே. அதனால தானே ஒரு மண்டபம் எடுத்தோ, இல்லை ஒரு பந்தல் போட்டோ, ஒரு பிரம்மாண்டமாகவோ, இல்லைன்னா தங்களால் முடிஞ்ச அளவு எளிமையாகவோ எப்படியோ ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பந்தியில் உட்காந்து சாப்பிட்றவங்க இன்னைக்கு அதை யோசிக்கிறதே இல்லைங்க. சரி, நம்மளை கூப்பிட்ருக்காங்க, ஓகே, அப்போ நம்ம வேகமாக சாப்பிட்டுட்டு எந்திரிச்சாதானே மற்றவங்களும் அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க சொந்த சொந்த வீட்டுகளுக்கு, அவங்கவுங்க வீட்டுக்கு, அவங்கவுங்க ஊருக்கு போவாங்க.
என்னமோ வாழ்க்கையில் சாப்பாடையே பார்க்காத மாதிரி, ஏதோ வாழ்க்கையில் பிரியாணியவே பார்க்காத மாதிரி, வாழ்க்கையில் ஐஸ்கிரீமே பார்க்காத மாதிரி, வாழ்க்கையில் பாயசத்தையே இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் குடிக்காத மாதிரி, இப்படி நிறைய நேரத்தில் நம்ம நேரத்தை அங்கே வந்து வீணடிக்கிறத எத்தனையோ மக்களை நாங்கள் பார்க்குறோம். எவ்வளோ பேர், சின்ன பிள்ளைங்க மாத்திரம் இல்லை, பெரியவங்களும் அப்படி தான் இருக்காங்க, விவரம் தெரிஞ்சவங்களும் தான் இருக்காங்க, படித்தவங்களும் அப்படி தான் இருக்காங்க. சாப்பாட்டு பந்தியில் உட்காந்து தான் ஊர் கதையெல்லாம் பேசுவாங்க. சாப்பிட்டு முடித்த பிறகும் எந்திக்க மனசு இல்லாமல் உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் பார்க்குறோங்க. அக்கம் பக்கத்தில் பார்த்து சந்தோஷமாக அங்கே நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கு, அது கூட தப்பு கிடையாது. சரி, கண்ணு இருக்குது பார்க்குறீங்க, ஓகே. ஆனால் நமக்கு நம்மளை விருந்துக்கு அழைச்சிருக்கிற மாதிரி மற்றவங்களையும் அந்த திருமண வீட்டுக்காரங்களோ அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்களோ அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவங்களோ அழைச்சிருப்பாங்க தானே. அப்போது எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க சொந்த வேலையை பணியை கவனிக்க கடந்து போகணும் தானே. பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ பைக்லேயோ கார்லேயோ சைக்கிள்லேயோ எப்படியோ அவங்கவுங்க இடத்துக்கு போய் சேரணும் தானே. ஆனால் இதை அறியாமல் நிறைய மக்கள் நம்ம வாழ்க்கையில் ஏதோ சாப்பாட்டையே கண்ணில் பார்க்காத மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் அப்படி ஒரு நேரத்தை சாப்பாட்டு பந்தியில் போக்கிக்கிட்டு இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாக இருக்குங்க. சரியா? அதை தவிர்ப்போம். ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்ருக்காங்களா, நேராக போகிறோம், குடும்பமாக போகிறோமோ தனியாக போகிறோமோ இல்லை நண்பர்களோட போகிறோமோ இருக்கட்டும், அவங்க கூட போய் நம்ம உட்காந்துருக்க இடத்துல வேகமாக அதை சாப்பிட்டுட்டு நம்ம எந்திரிச்சிட்டோம்னா அடுத்து பந்தி வேகமாக நடக்கும். எல்லாருமே வேகமாக தங்களுடைய இல்லத்துக்கு என்ன செய்வாங்க, புறப்பட்டு போவாங்க. இதை புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு சொல்கிறேன் இல்லையா? சோத்திரம். நம்ம ரசித்து சாப்பிட்றது தப்பு கிடையாது. ஆனால் ரொம்ப நேராக்குறது, ரொம்ப லேட்டாக்குறது, ரொம்ப தாமதமாக அப்படி காரியங்களை நம்ம செய்கிறது தான் ஒரு கஷ்டமான ஒரு காரியமாக இருக்குது. இதெல்லாம் தவிர்ப்போம். God bless you. Amen.